SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு கன்று மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒன்று ஜெஸ்ஸி, ஒன்று ஹெச்எஃப்ங்க. இந்த இரண்டு மாடுகளோட டீட்டெயில் முழுவதுமாக பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு செவலை ஜெஸ்ஸி மாடுங்க. இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்தளவில் இரண்டாம் ஈத்து மாடு. கண்ணு இனி இன்றோடு 70 நாட்கள் ஆகுது. அழகில் சிறந்த டக்கரான ஒரு கிடாரி கன்றுன்றுங்க. நல்ல பெருங்கன்று, அதுவும் இல்லாத நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய சூப்பரான ஒரு ஜெஸ்ஸி கன்றுங்க. தாயை விட இந்த ஜெஸ்ஸி கன்று வந்து சூப்பராக இருக்கும். செம்ம குவாலிட்டியில் இருக்குது. தாயை விட அதிக கறவை திறன் கொண்ட ஜெஸ்ஸி கன்றாவே இந்த கன்று வந்து விற்பனைக்கு வந்துருங்க. அதோட தோரணையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கனாலுமே தெரியும், நல்ல குவாலிட்டியான கன்றாக இந்த கன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்த அளவில் இரண்டாம் ஈத்து மாடு. இந்த மாட்டோட கறவை திறன் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இளங்கறவையில் மாடு ஒரு நாளைக்கு 15 லிட்டர் கறந்த மாடு. ஆனால் தற்போதைய சூழலில் ஒரு நாளைக்கு 10 லிட்டர் கறவை தான் வருது. மாட்டை வச்சுருந்தவங்க சரியான முறையில் பக்குவம் பண்ணாததுனால மாட்டோட கறவை குறைஞ்சிட்டு தான் மாட்டின் உரிமையாளர் சொல்கிறாங்க. இந்த 10 லிட்டர் கறவை திறனை நீங்கள் நம்ம பண்ணையில் வந்து செக் பண்ணியே மாட்டை எடுத்துக்கலான்றாங்க. நீங்கள் மாட்டோட கறவையே செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் விலை பேசலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல குவாலிட்டியில் இருக்குது. கண் அதை விட டாப்பாக இருக்குங்க. நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய நல்ல செவலை சட்டியில் அழகான ஒரு அழகில் தலை சிறந்த ஒரு ஜெஸ்ஸி கிடாரி கன்றாவே இந்த மாடு வந்து இருக்கு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்துருங்க. 70 நாட்களான கிடாரி கன்றோடு அழகில் சிறந்த ஒரு ஜெஸ்ஸி மாடு, ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு ஜெஸ்ஸி மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தம் தான். மாடு கறவைக்கு கால் அணைக்காம தான் கறவை கறந்துருப்பாங்க. அதை நீங்கள் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. ரொம்ப சாதுவான மாடு, யார் வேணால் கறவை பீச்சிக்கலாம் அப்படின்ற அளவுக்கு இருக்குது. 4 காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. 4 காம்பு பூ காம்புகள் தான். நல்ல பக்குவமான மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்கு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 52,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாட்டை ஒரு 5-6 மாதம் பக்குவம் பண்ணாலே, அதாவது இந்த கிடாரி கன்றை நல்ல விலைக்கு நம்ம சேல்ஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியில் இருக்குது. நல்ல அழகில் சிறந்த கன்றாவே இந்த கன்று அமைஞ்சிருக்கு. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி வீடியோவில் மற்றுமோர் கன்று மாடு இருக்குது. அத்தோட டீட்டெயிலை பார்க்கலாம். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு தலையீத்து கன்று மாடுங்க. இந்த மாடு கண்ணு இனி இன்றோடு 3 நாட்கள் ஆகுது.
இந்த மாடு அழகிய காளை கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மாடு குவாலிட்டினா இப்படி இருக்கணுங்க. சரியான தரத்தில் மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல சைஸு, நல்ல கலர் பேட்ச்சு, தாயும் கன்றும் ஒரே மாதிரி இருக்குது. சூப்பர் கலர் பேட்சில் அழகான முகலட்சணத்தில் நல்லா நீட்டு போக்கில் பெருமாடாக அமைஞ்சிருக்குங்க. இந்த எலும்புலாம் நல்லா பெருத்த எலும்பு, நல்ல அகலமான உடல் அமைப்போட இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. தலையீத்து கிடாரி. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்புன்றாங்க. இந்த மாடு 6 பல்லில் தான் சினையே பிடிச்சிது. நல்லா பெரு மாடு, நல்லா நீட்டு போக்கான மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவுக்கு ஒரு நாளைக்கு 15 லிட்டர் குறையில்லாமல் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. இன்னும் கறவை ஏறுங்க. இன்னையோட 3 நாள் தான் ஆகுது. சீம்பால் இப்போ தான் அப்படியே கலர் மாறிட்டு வரும். ஸோ 3 நாட்களான காளை கன்றோடு நல்ல வளமான ஒரு கருப்பு சட்டை HF மாடு விற்பனைக்கு வந்துருங்க. தலையீத்து கிடாரி, கடைப்பல் முளைப்பில் நல்ல முகலட்சணமான பெருமாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கு. 15 லிட்டர் கறவை திறனில் நல்ல HF மாடு வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாட்டை தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. நல்ல இதுவும் கிளைமேட் தாங்கும் அப்படின்றாங்க. நல்ல கலர் பேட்சில் நல்ல முகலட்சணத்தில் அருமையான நல்ல தோரணையான உடல் அமைப்பில் இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. ரெண்டுமே கன்று மாடு தாங்க. ஒன்று காளை கன்றோடு இருக்குது, ஒன்று வந்து கிடாரி கன்றோடு இருக்குங்க. உங்களுக்கு எது வேணுமோ எடுத்துக்கலாம். இல்லை ஜோடி மாடாக கொடுத்தாலும் நான் வந்து அப்படியே சவுட்டில் எடுத்துக்கிறேன் அப்படின்னாலும் தாராளமாக எடுத்துக்கலாங்க. ரெண்டுமே நல்ல குவாலிட்டியான மாடுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடோட விற்பனை விலை அப்படின்னு நான் பார்த்தோம்னா ரூபாய் 66,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டு மாட்டோட விற்பனை விலையும் சொல்லிடுறேன். ஒரு மாடு 66,000, ஒரு மாடு 52,000. என்னதான் நம்ம வீடியோவை சுற்றி சுற்றி சொன்னதே சொன்னாலும் ஒரு சில நண்பர்கள் கமெண்டில் போயிட்டு இது என்ன விலைன்னே கேட்குறாங்க. அதுக்காகவே நம்ம வந்து திரும்ப திரும்ப சொல்கிறதா இருக்குது. வீடியோ ஒரு 5 நிமிட வீடியோ தான் முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்றத கேட்டுட்டு நீங்கள் மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசிக்கலாம். கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் விற்பனைக்கு வந்திருக்கு. இதுவும் கன்று மாடும் சுழி சுத்தம் தான். மாடு கறவைக்கு கால் அணைக்கு தேவையில்ல. அந்த வீடியோ பதிவு எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இல்லை நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்து மாட்டை எடுத்துக்கிறதுனால எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். நன்றி.